Hello friends, welcome to my channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து உங்களுடைய பிறப்பு சான்றிதழ், அதாவது வந்து பெர்த் சர்டிஃபிகேட்டில் வந்து நேம் கரெக்ஷன்ஸ் எப்படி பண்ணலாம், இல்லைன்னா முழு நேமையும் எப்படி சேஞ்ச் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். எல்லாருமே வந்து ஒரு குறிப்பிட்ட ஏஜ்க்கு அப்புறம் வந்து நேம் வந்து சேஞ்ச் பண்ணுவாங்க ஒரு சிலர் நியூமராலஜி படி. ஸோ அப்படி சேஞ்ச் பண்ணால் உங்களுடைய பெர்த் சர்டிஃபிகேட்லையும் நேம் சேஞ்ச் பண்ணணும். ஸோ அதை எப்படி சேஞ்ச் பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நம்ம சேனலில். அப்புறம் தான் நம்ம போடுற யூஸ்ஃபுல்லான அப்டேட் வந்து உடனே உடனே வரும். அதே மாதிரி இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே, வாங்க போகலாம். ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் பெர்த் சர்டிஃபிகேட்டில் வந்து டேட் ஆஃப் பர்த் சேஞ்ச் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, டேட் ஆஃப் பர்த் என்றைக்குமே சேஞ்ச் பண்ண முடியாது. அது வந்து கண்டிப்பாக வந்து காமன் அப்படியே தான் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து நேமை வந்து கரெக்ஷன்ஸ் பண்ணிக்கலாம், ஏன்னா பேரண்ட்ஸ் நேமை கரெக்ஷன்ஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வந்து உங்களுடைய முழு பேரை கூட மாற்றிக்கலாம். அதுக்கு வந்து நீங்கள் வந்து வெறும் 750 ரூபா மட்டும் பே பண்ணால் போதும். ஸோ அதுக்கு இதான வெப்சைட் வந்து என்ன வெப்சைட் அப்படின்னா www.stationeryprinting.tn.government.in அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த வெப்சைட்ல போயிட்டு வந்து உங்களுடைய நேமை வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். பட் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, உங்களுடைய பெர்த் சர்டிஃபிகேட்ல வந்து நேமை கரெக்ஷன் பண்ணணும் அப்படின்னா வந்து நீங்கள் வந்து எங்கே வந்து நேமை வந்து என்ட்ரி பண்ணீங்களோ, விஏஓ ஆஃபீஸ் இந்த மாதிரில வந்துட்டு நீங்கள் வந்து உங்கள் பிறப்பு சான்றிதழை வந்து பதிவு பண்ணுவீங்கல்ல, அங்கே கண்டிப்பாக வந்து போய் தான் பண்ண முடியும். அதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து உங்கள் குழந்தைகளின் பிறப்பு சான்றிதழில் பிழையை திருத்த வேண்டும் அப்படின்னு வந்து விஏஓ கிட்டயோ அல்லது சுகாதார ஆய்வாளரிடமோ ஒரு மனு நீங்கள் கொடுக்கணும். அந்த மனுல வந்து குழந்தை பெற்றோருடைய, அதாவது பேரண்ட்ஸோடைய அடையாள சான்று, மருத்துவமனையில அந்த ஹாஸ்பிட்டல்ல வந்து குழந்தை பிறந்திருக்கும்ல அதுக்குரிய டிஸ்சார்ஜ் சம்மரி கொடுப்பாங்க. இதை வந்து நீங்க வந்து தாக்கல் செய்யணும். அதை வந்து அவங்க பொறுத்து தான் வந்து அந்த மனுவை வந்து சரி பார்த்து தான் வந்து உங்களுடைய குழந்தைக்கான நேம் கரெக்ஷனை வந்து அவங்க பண்ணுவாங்க. அதை மாதிரி தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு வேளை பெயரை வந்து திருத்தாம, சீக்கிரமா திருத்தாம விட்டுட்டீங்க அப்படிங்கிற பட்சத்துல, அதாவது வந்து இப்போ வந்து உங்களுடைய பேபியோடைய பெர்த் சர்டிஃபிகேட்டை வந்து நீங்க டவுன்லோட் பண்ணி பண்ணும்போதே உங்களுக்கு வந்து இந்த மாதிரி நேம் கரெக்ஷன்ஸ் வருது அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் உடனே போய் நேராகவே போய் அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லை பல வருஷம் கழிச்சு பெயரை திருத்தணும், இல்லைன்னா முழு பெயரையும் மாற்றணும் அப்படிங்கிற பட்சத்தில் வந்து உங்கள் அரசாங்கம், அதான் அரசாங்கத்துடைய வெப்சைட் என்ன வெப்சைட்னா www.stationeryprinting.tn.government.in அப்படிங்கிற இணையதளத்துல வந்து நீங்க விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறது தான் சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த வெப்சைட்ல வந்து நீங்க விண்ணப்பிச்சுக்கலாம். இப்போ வந்து மைனரா இருந்தாங்க அப்படின்னா, மேஜரா இல்லாமல் நேம் சேஞ்ச் பண்ணுறவங்க மைனராக இருந்தாங்க அப்படின்னா, 18 வயதுக்கு கம்மியாக இருந்தாங்கன்னா தாய் தந்தையர் வந்து அதில் வந்து சைன் பண்ணணும், கையொப்பமிடணும். ஸோ பாதுகாவலர் இருந்தாங்க அப்படின்னா வந்து அவங்க லீகல் கார்டியன் அப்படிங்கிறதுக்கான சர்டிஃபிகேட் கண்டிப்பாக வேணும். ஸோ அந்த சர்டிஃபிகேட்டை வச்சு தான் வந்து நீங்கள் கண்டிப்பாக இது பண்ணணும். கையொப்பத்தின் கீழ் உறவினர் முறையை யாரு, அதாவது வந்து தாயா தந்தையா இல்லை வந்து பாதுகாவலரா அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து லெட்டர்ல மென்ஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருக்கிற முக்கியமான அப்டேட். அதுக்கப்புறம் வந்து மனு ஆவணங்கள்ல வந்து சுய சான்று அதான் உங்க செல்ஃப் அட்டஸ்ட் வந்து கண்டிப்பா இருக்கணும். பெயர் மாற்ற அறிக்கையின் தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும், வேற நாட்டுக்காரங்க வந்து இங்க அப்ளை பண்ண முடியாது. ஓகே, பெயர் மாற்றத்திற்கான காரணம் கண்டிப்பா தெரிஞ்சிருக்கணும், எதுக்காக நேம் சேஞ்ச் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து பெயர் மாற்றம் கட்டணம் வந்து ரூபாய் 750 ரூபாய் வசூலிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை வந்து நீங்க வந்து ஆன்லைன் மூலியமா மட்டும்தான் பே பண்ண முடியும், ஆஃப்லைன்ல பே பண்ண முடியாது. இது வந்து விண்ணப்பதாரர் வந்து karuvulam.tn.government.in அப்படிங்கிறதுல வந்து கரெக்ஷன்ஸ் கிரியேஷன்ஸ் பேமெண்ட்ல டேப்பை வந்து கிளிக் பண்ணி நீங்க வந்து இதை பே பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல வந்து ஆஃப்லைன் மூலம் செலுத்திய கட்டணம் செலுத்தப்பட்டதற்கான செலுத்த சீட்டினை, அதாவது வந்து நீங்க ஆன்லைன்ல பே பண்ணிட்டு அந்த அமௌண்ட் அந்த ரசீதை வந்து நீங்க உங்களுடைய நேம் கரெக்ஷன்ஸ் விஏஓ ஆஃபீஸ்லயோ அவங்க கிட்ட வந்துட்டு வந்து நீங்க வந்து சப்மிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அஞ்சல் மூலம் விண்ணப்பித்தவர்களிடம் பிரசுர கட்டணம், அதாவது வந்து அஞ்சல் மூலமோ காசோலையாகவோ கண்டிப்பா அமௌண்ட் பே பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி ரூல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. எனவே விண்ணப்பதாரர்கள் karuvulam.tn.government.in அப்படிங்கிற வெப்சைட் மூலியமா தான் பே பண்ணிட்டு அந்த பேமெண்ட் ரசீதை வந்து நீங்க வந்து கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கட்டணம் செலுத்தப்பட்டதற்கான செலுத்து சீட்டினை தபாலில் பெயர் மாற்ற விண்ணப்ப படிவத்துடன் இணைத்து அனுப்புதல் வேண்டும். நீங்க வந்து இதை வந்து கண்டிப்பா இந்த வெப்சைட்ல வந்து பதிவேற்றம் செய்யும் போது அந்த பதிவேற்றம் கூட நீங்களுடைய அமௌண்ட் பே பண்றதுக்கான ரிசிப்டையும் வந்து நீங்க அனுப்பணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பதாரர் பழைய பெயரில் தான் கையொப்பமிட வேண்டும். இப்போ வந்து நாம வந்து நேம் சேஞ்ச் பண்றோம் அப்படின்னா வந்து ஓல்டு நேம்ல தான் நீங்க வந்து கண்டிப்பா நேம் சேஞ்ச் பண்ணணும். நியூ நேம் சேஞ்ச் பண்ற நேமை வந்து நீங்க சைன் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பதாரர் 60 வயதிற்கு மேல் உள்ளவராயின் பதிவு பெற்ற மருத்துவரிடம் இருந்து லைஃப் சர்டிபிகேட் கண்டிப்பாக வாங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்க சீனியர் சிட்டிசன் அப்படிங்கிற பட்சத்துல வந்து நீங்க லைஃப் சர்டிபிகேட் வந்து கவர்மெண்ட் அதாவது வந்து ஹாஸ்பிட்டல்ல இருந்து வாங்கி கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பூர்த்தி செய்யப்பட்ட மாதிரி இணையதள செலுத்தும் சீட்டு, அதான் வந்து நீங்க வந்து எல்லாமே மனுதாரர் கையொப்பமிட்டது, அதுக்கப்புறம் வந்து பேமெண்ட் பண்ண ரிசிப்ட் எல்லாத்தையுமே வந்து பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது. அம்மாதிரியான இணையதள செலுத்து சீட்டின்படி சரியா நீங்க பே பண்ணிட்டு அதை வந்து இந்த வெப்சைட்ல வந்து அப்லோட் பண்ணலாம். இல்லைன்னா வந்து நேர்லயே போய் கொடுக்கலாம். இல்லைன்னா நீங்க வந்து போஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அரசு கிளைகள் அச்சகங்களாக டிடிஓ கோடு கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. விண்ணப்பதாரர்கள் தங்கள் விண்ணப்பிக்கும் அரசு கிளை அச்சகங்களுக்குரிய டிடிஓ கோடினை இணையதள செலுத்து சீட்டில் சரியாக பூர்த்தி செய்ய வேண்டும். நீங்க வந்து அப்ளை பண்ணும்போது டிடிஓ கோடு அப்படின்னு சொல்லி ஒன்று சொல்றாங்க. அந்த கோடு வந்து இந்த மாதிரி டிஸ்ட்ரிக்ட்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வந்து நீங்க வந்து விண்ணப்பிக்கும் போது வந்து அந்த டிடிஓ கோடை வந்து கரெக்டாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சென்னைனா வந்து 43011165, மதுரைனா வந்து 45010118, சேலம்னா வந்து 1508880031, திருச்சிராப்பள்ளி அப்படின்னா வந்து 14010018, புதுக்கோட்டை அப்படின்னா வந்து 11010024. அதே மாதிரி விருத்தாச்சலம் கடலூர் மாவட்டம் எல்லாத்துக்குமே வந்து 2002040057. கட்டணம் செலுத்தும் நேரம் வந்து கொடுத்துருக்காங்க. 10 மணிலேருந்து 1 மணிக்குள்ளக்கு கட்டணம் செலுத்தலாம். அதுக்கப்புறம் வந்து 2 மணிலேருந்து 3 மணி வரை கட்டணம் செலுத்தலாம். அரசு விடுமுறை தினங்கள் கிடையாது. கண்டிப்பா வந்து அந்த இதுல வந்து பணம் செலுத்துவது கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து வழங்கப்படும் விண்ணப்ப படிவம் பதிவிறக்கம் செய்யப்பட்டு படிவங்கள் ஏற்றுக்கொள்ளப்படும். புகைப்பட நகல் படிவம் ஏற்றுக்கொள்ளப்படாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து அப்ளை பண்ணதை வந்து டாக்குமெண்ட்டை வந்து டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்து தான் எடுத்துக்கணும். நீங்கள் ஃபோட்டோ காப்பியாக எடுத்து கொண்டு போய் கொடுத்தீங்க அப்படின்னா வந்து அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பதாரர் தவிர வேறு யாருடனும் எவ்வித தொடர்பும் கொள்ளப்பட மாட்டாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்ளை பண்றவங்களை மட்டும்தான் கான்டாக்ட் பண்ணுவாங்க, வேற யாரையுமே கான்டாக்ட் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பதாரர் முகவரியில் சரியான கதவு இலக்கம், பின்கோடு எண் தவறாமல் இருக்க வேண்டும். ஸோ உங்களுடைய அப்ளிகேஷன்ஸ்ல வந்து நேம், அட்ரஸ் வந்து கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிறந்த மாவட்டத்தின் பெயர் மட்டுமே குறிப்பிட வேண்டும். முதல் எழுத்துக்கு பெயருக்கு இடையே அமைய வேண்டிய புள்ளிகள் சரியாக குறிப்பிட வேண்டும் சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுடைய டிஸ்ட்ரிக்ட் வந்து கரெக்டாக இருக்கணும், பின்கோடு வந்து கரெக்டாக இருக்கணும். எழுத்துக்கும் பெயருக்கும் இடையில வந்து புள்ளி, இப்போ வந்து இனிஷியலுக்கு இதுக்கெல்லாம் வந்து இடையில புள்ளி வைக்கிறீங்க. அதே மாதிரி மேலும் விவரங்களுக்கு உதவி இயக்குனர் சென்னை 2ல வந்து ஸோ அவங்க வந்து சம் நம்பர்ஸ் கொடுத்தாங்க. இவங்களுக்கெல்லாம் வந்து நீங்க கால் பண்ணி உங்களுடைய டீட்டெயில்ஸ் வந்து கேட்டுக்கலாம் ஏதாவது இருந்தது அப்படின்னா வந்து. அதுக்கப்புறம் வந்து 6 மாதத்துக்குள்ளக்க கண்டிப்பா செய்யப்படணும் பிழை திருத்தம். இப்போ நீங்க அப்ளை பண்ணதுல ஏதாவது மிஸ்டேக் இருந்தது அப்படின்னா வந்து 6 மாதத்துக்குள்ளக்க வந்து நீங்க வந்து பிழை திருத்தம் செய்யறதுக்கு ஈஸியா பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி செய்வதற்கு எவ்வித கோரிக்கையும் கண்டிப்பாக ஏற்கப்பட மாட்டாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 6 மாசத்துக்கு அப்புறம் இருந்ததுன்னா கண்டிப்பா கோரிக்கை ஏற்கப்பட மாட்டாங்கன்னு சொல்லியிருக்காங்க. பிறப்பு கல்வி சான்றிதழ் இல்லாதவர்கள் வயதினை நிரூபிக்க அரசு மருத்துவரிடம் உரிய சான்று சமர்ப்பிக்க வேண்டும். ஸோ பெர்த் சர்டிபிகேட்டில் வந்து கல்வி சான்றிதழ் இல்லாதவங்க வந்து உங்களுடைய ஏஜுக்காக டாக்டர் சர்டிஃபிகேட் வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சமீபத்தில் எடுக்கப்பட்ட விண்ணப்பதாரரின் புகைப்படத்தை அதற்கென அளிக்கப்பட்டுள்ள இடத்தில் ஒட்டி மனுதாரர் சுய சான்றிதழ் அளிக்க வேண்டும். ஏதாவது சுய கையொப்பம் எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை வந்து தபால் மூலம் அனுப்பப்படும் அரசிதழ் தபால் துறை மூலம் நிறுவப்படும் அப்படின்னு சொல்லி தபால் மூலம் அனுப்பப்பட மாட்டாது. அதாவது ஒரு உருவிய நபர்களுக்கு வந்து மீண்டும் வந்து இதை வந்து தபால் மூலியமா நாங்கள் அனுப்ப மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது உரிய நபர்கள் 6 மாதங்களுக்குள் நேரில் வந்து தபால் துறை மூலம் திருத்தப்பட்ட அவர்களுக்கான அரசிதழை பெற்றுக்கொள்ளலாம். அதாவது வந்து நீங்க வந்து இப்ப சேஞ்ச் பண்ணிருக்கீங்க அப்படிங்கிறத வந்து உங்களுடைய சர்டிஃபிகேட்டை வந்து உங்களுக்கு கொரியர் மூலமா பண்ண மாட்டாங்க. நீங்க வந்து போஸ்ட் ஆஃபீஸ்லயும் தபால் துறை மூலமா நிறுவப்பட்ட இந்த நேரடி இதுல தான் போய் நீங்க வாங்கிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் வந்து உங்களுக்கான முக்கியமான அப்டேட்டா கொடுத்துருக்காங்க. ஸோ கீழே வந்து அவங்க என்ன என்ன நேம் சேஞ்ச் பண்றதுக்கான என்னென்ன இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வந்து நீங்க வந்து உங்களுடைய நேமை வந்து பெயர் மாற்றம் செய்வோர் கீழ்கண்ட ஆவணங்களை சமர்ப்பிக்க வேண்டும் சொல்லிட்டு சம் சர்டிஃபிகேட்லாம் வந்து சமர்ப்பணிக்கணும்னு கொடுத்துருக்காங்க. தாய் தந்தை இருப்பின் அவர்களுடைய ஒரிஜினல் சர்டிஃபிகேட்டு, அதோடைய ஜெராக்ஸ் நகல் எல்லாமே இருக்கணும். இந்த மாதிரி வந்து அவங்களுடைய எல்லா டீட்டெயில்ஸுமே என்னென்ன இதெல்லாம் வந்து தேவை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you, bye bye.